பசி என்னை படைத்தது, உணவு என்னை வளர்த்தது. பசி உணவு மகேந்திரன். பசி எடுத்ததா? சாப்பிட்டீங்களா? மகிழ்ச்சியாக சாப்பிட்டீங்களா? சரி, மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி தந்தை திருநூறு வெள்ளை நிறம், தாய் கருப்பு நிறம். தந்தை என்பது பகல், இரவு என்பது தாய். வெள்ளையும் கருப்புமே உயிரினங்கள், புரிஞ்சுங்க. இன்றைக்கி ஒரு கீரை. இந்த கீரையை ஏன் வீடியோ விடுறேன்னா தெரிஞ்சுக்கங்க. வாதநாராயணன்ற ஒரு கீரை இது வந்து இதை பற்றி கொஞ்சம் விடுறேன். எதுக்காகன்னா, அனுபவம் சார்ந்தவங்க, இயற்கை பற்றி தெரிஞ்சவங்க சொல்லி கொடுக்குற முறைகள் ஒன்று இருக்குது. யார் வேணாலும் எது வேணாலும் சொல்லி கொடுக்கலாம் அப்படின்ற முறைன்னு ஒன்று இருக்குது. போகிறவங்க வரவங்களாம் சொல்லி கொடுத்துட்றாங்க. இதாங்க வாதநாராயணன் சொல்லி விட்டு போடுறாங்க. வாதநாராயணனே ஒரு மரம் அது வேறு மரம், அதை சொல்லி விட்டுக்கிறாங்க. பாவம் யாரோ உடல் உபாதையில் இருந்தவங்க அந்த கீரையை ஊரியும் போய் சமைச்சு சாப்பிட்டுக்கிறாங்க. அது ரிசல்ட்டே கிடைக்காதுங்க. அதனால் இந்த ஒரு கீரையை உடச்சினோன்ட்டு இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு எவ்வளோ ஒரு டைமிங் செட் ஆகல தெரியுங்களா? இது நாளை காலையில் எடுக்கலான்னா அந்த கீரை வதங்கிடும், புரியுதுங்களா? இதை வந்து நுட்பமாக காட்டுறதுக்கு கூட டைம் இல்லை, சூழலே அமையலை. ஒரு வீடியோ நீங்கள் நல்லா வாழ்வதற்காக நாங்கள் வீடியோ விடுறோம். இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு கூட டைம் இல்லை. கீரையை உடனே உடனே நைட்டுக்குள்ளே எடுத்தாகணும். நாளைக்கு வந்து காஞ்சிடும், இலை உதிர்ந்துடும், தெரியாது, புரியுதுங்களா? ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இது உங்களை நலமோடு வாழ வைக்கும். இந்த வீடியோவை பலருக்கு நீங்கள் வந்து பார்க்கலை, வேறு கண்ணா பின்னான்னு டான்ஸ் ஆடுதுங்க, அந்த வீடியோவை பார்த்துங்கிறீங்க. ஆனால் நீங்களாம் நல்லா வாழணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அதனால தான் இதெல்லாம் நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். வாதநாராயணா வாதநாராயணன் தான் சாப்பிடணும். வாதநாராயணன்னு வேற ஒரு கீரையை சாப்பிட்டுங்கிறீங்க. பாவம் ஒருத்தர் சாப்பிட்டதுக்கு, ஒரு சிலர் சாப்பிட்டதுக்கு பாவம் அவங்க தப்பாக சாப்பிட்டுறாங்க. அதனால் எதனா ப்ராப்ளம் வரும்னு நாங்கள் வந்து பயப்படுறோம். உங்கள் மேலே பொறுப்பு அக்கறைங்க எங்களுக்கு. ஆனால் நீங்கள் என்னடான்னா நாங்கள் விட்ற வீடியோ மேலே அக்கறை இருக்குதா பாருங்களேன். இந்த கீரையை காட்டுறேன், இதை எவ்வளோ பேர் பார்க்க போகிறீங்களோ தெரில. இதே கண்ணாபின்னான்னு டான்ஸ் ஆடுது, அதை பார்த்துங்கிறீங்க. எங்கேருந்துங்க உங்களுக்கு நல்ல உணவு கிடைக்கும்? சிந்திங்கள். பசி உணவு மகேந்திரன். நன்றி, மகிழ்ச்சி. வாதநாராயணன். இதை முடிந்த அளவுக்கு நான் வீடியோக்கள் விடுவேன். நீங்கள் நல்ல உணவை சாப்பிட்டு நலமோடு நீங்கள் வாழ வேண்டும். இது என்னுடைய உணர்வுங்க. நீங்கள் எப்படி உணர்வோடு வாழ்றீங்கன்றதை உங்களுக்குள்ளே நீங்கள் திங்க் பண்ணுங்கள். நன்றி, மகிழ்ச்சி.